குட்டி.
கூட்டி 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 கூட்டி.
ஆமா, ஒரு தடவை கூட்டினாலும் அந்த கூட்டுனது தான், ரெண்டு தடவை கூட்டினாலும் கூட்டம் தான்.
ஆ சரி ஆ சரி, கூட்டிக்கிட்டே
குட்டி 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 குட்டிங்கிறீங்களே,
குப்பை பெருக பெருக கூட்டிகிட்டே இருக்கலாம் போல.
கூட்டிக்கிட்டே போறாரு அவரு.
முடியுமா சொல்லுமா?
அவர் கூட்டிக்கிட்டே போறாரு.
அத இவ்வளவு குப்பை கிடக்க.
காலையில அப்படி ஒரு வேலை இருக்கு அம்மாவுக்கு.
அண்ணே அண்ணே ஒளிவரிக்காரண்ணே, நீ நல்லா வாலிப கூட்டுடு. கூட்டி கொண்டு போதுங்கள் போத்திட்டு முறையும்
குட்டி கொண்டு பழகி போசிருந்து முறையும்.
போதம செல்ல வந்து உமக்கு என்ன, போதம செல்ல வந்து உமக்கு என்ன அக்கறைய கைவரிசை செல்லாது போ செல்லாது போ செல்லாது போய.
அப்படி யார் பார்த்து கூட்டி கொண்டது உமது கோத்தத்தை பிடிக்கிற போனாய்.
திருட்டு நாச முடியும் உன்னை பார்த்து சொல்லிட்டு இருக்கேன்.
அந்த முருகன் இரட்டு வழிகள் உன்னை திருட்டு மனசு வைக்கல. நான் நாரதன் இல்ல, இது புரடிப்பான துண்ணும் இல்ல, இது சிப்பலான கட்டை இல்ல. வருகிறேன் உன்னை திருமணத்துக்கு எங்கிருந்தாலும் கட்ட வரேன்.
கிளம்பியா போதும்.
ஆத்தா வள்ளி நாயகா போய் கட்டுமா வாங்கது.
சொல்லுப்பா நாரதரே, போயிட்டாப்பா நீங்க போங்களு.
ரொம்ப வேகமா இருக்காரு.
ஆமா, நூத்தம்பது ரூபா நூத்தம்பது ரூபா சம்பளத்துக்கு ஏன் இப்படி கத்துறாப்புல?
வள்ளி பிடிக்கலன்னா போயிடணும் மரியாதை. போயா.
போட்டுக்கிற சட்டை இல்லை சவுடால பத்தியெல்லாம் அவருக்கு.
ஏ முருகா முருகா முருகா,
வள்ளி அவங்க அம்சம் என்ன, அழகு என்ன? முருகா என்ன
அறுபது வயசு பொம்பளை வந்தாலும் இதே வசனம் தானே, பதினஞ்சு வயசு உள்ள வந்தாலும் இதே வசனம் தானே.
அப்படி இல்லை, அப்படி சொல்,
அழகு அழகு அழகுன்னு நீங்களும் ரெண்டாயிரத்தை வச்சு ஓட்டுறீங்க.
அப்படி சொல்லாதீங்க.
ஆ முருகா, ஆ அப்படியா?
இங்க பார்த்ததெல்லாம் அழகு இல்லை, பெரும் அழகுதான்.
சரி,
ஏமா முதல்ல பிடிக்குது பிடிக்குது ஏன் போய் சாமிகிட்ட பிடிக்கலன்ட்டியே?
அப்படி சொல்லணுங்க. பெண்கள் வேண்டாம்னு சொன்னாலே வேணும் வேணும் வேணும்.
ஏன் வேணும் வேணும் வேண்டும் வேண்டும்.
ஏ ஆயமுடப்பா முருகா முருகா சீக்கிரம் வாங்க முருகா. என் கண்கள் இருந்து உங்களை வா வான்னு.
நீ சொல்லும் போது அரோகரா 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 கந்தனுக்கு அரோகரா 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 அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, சக்திவேல் முருகனுக்கு, அரோகரா கந்தனுக்கு, கஜமனுக்கு, முருகனுக்கு அரோகரா அரோகரா அரோ.
ஏண்டா முத்ராசு, இதை பத்தி நீ என்ன நினைக்கிற?
நான் நினைச்சிருந்தா ஏன் இப்படி இருக்கேன்?
நீ என்ன ரொம்ப மன வளர்ச்சித்தனமா பேசுறியடா? Hello hello.
Shambho மகா தேவா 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 தேவா.
தேவா
ஓம் நம சிவாய.
ஓம் சரவண பவாய நமக. ஓம் சரவண பவாய நமக.
சம்போ மகா தேவா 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 தேவா
சந்தோ மயா தேவா சாமசதா சிவம்
சம்போ மகா தேவா சம்பகலா சிவம் சந்திரகலா தரா
சந்தகலாதரா
சந்திரகலா தரா
நான் பொருளே உன் பாதம் அணிந்திருக்க வரமருள்வாய்.
தேவா தேவா
தேவா.
தேவா. ஓம் சிவாய நமக. ஓம்
சிவாய நமக, ஓம் சிவாய நமக. அன்பே சிவமாய் அறிவே கடவுளாய் எங்கும் சிவபிரகாசமாய் விளங்கும் தம்பதி சமேதராய் உமாமேஸ்வரன் விட்டிருக்க முப்பத்தி முக்கோடி தேவர்களும் நாற்பத்தி எண்ணாயிரம் விஷயமார்களும் கருடர் கிண்ணறர் அசதுக்கு பாலகரும் எந்தெந்தை சிவபெருமானின் கால்களில் விழுந்து சாஷ்டாங்க நமஸ்காரம் செய்தார்கள். வானவாதி தேவர் அனைவரும் என்னை நாடி வந்த காரணம் என்னவென்று வினவ, சுவாமி தங்கள் வசப்பட்ட வரத்தாலே சூரபெருமான் எங்களை அழித்து துன்புறுத்துகிறார், அவனை அழித்து எங்களை வாழ வைக்க வேண்டும் என்று முறையிட்டார்கள். சூரனுக்கு வரம் தந்த நானே அவனை அழைப்பது முறை என்று கூற தாங்கள் நேரடியாக அழைக்காமல் உங்களால் ஒருவனை உற்பத்தி செய்து அளிக்க வேண்டும் என்றார். ஆதியும் நடுமீறும் அருமும் உருவப்ப ஏதோ வரமோக்கும் இன்பமும் துன்பமும் இன்றி வேதமும் தருகின்ற விமலா ஒரு குமரன் தன்னை தர வேண்டும், நின்னையே நின்பால் நிகழ்க்க என்ற அரிய உபாயம் கூற உடனே தந்தை ஈசானம் கற்புடம் அமதையம் அகோரம் சத்யோஜாதம் என்ற முகங்களுடனே ஆனா பெண்ணா என்ற அறுதியிட்டு கூற முடியாத அதோ முகம் தன்னை சேர்த்து ஆறு முகங்கள் கொண்டு ஆறு முகத்திலும் உள்ள நெற்றி கண்களை திறந்து ஆறு நெருப்பு பொறிகளை வெளியில் விட அந்த ஆறு நெருப்பும் சரவணம் அடைந்த ஆறு குழந்தைகளாக உருவெடுத்தேன். அந்த ஆறு குழந்தைகளையும் அன்னை பராசக்தியின் அரவணைப்பினாலே ஓர் உருவாகி நின்று கொண்டிருக்கிறேன். இந்த வேளையிலே திருமணம் அமிர்தவள்ளி சுந்தரவள்ளி இருவரிலே அமிர்தவள்ளியை திருமணம் முடிந்தாகிவிட்டு ஏற்கனவே சுந்தரவள்ளி என்பவள் சுதந்திரமாக இருக்கிறாள். அவளை மனம் முடித்தே ஆக வேண்டும் என்று மனம் முடித்து வைப்பதற்காக நாரதர் பெருமான் அங்கிருந்து ஓடோடி வந்து கொண்டிருக்கிறார். அவரின் வருகை எதிர்பார்த்து காத்திருப்போம். வரட்டும் நாரத மகரிஷி.
தங்கமயம் முருகன் சன்னிதானம் சாந்திமய முருகன் எழிற்கோள்.
அங்கமெல்லாம் மாணிக்கம் புட்பராகம்,
அங்கமெல்லாம் மாணிக்க புஷ்பராகம்
அங்கு ஆயிரம் சூரியனின் ஒளி வீசும், அங்கு ஆயிரம் சூரியனின் ஒளி வீசும். தங்கமயம்
முருகன் சன்னிதானம் சாந்திமய முருகன்
உயர் சாந்திமயம் எழிற்கோலம். எங்கும் மனம் பரப்பும் வாழைகளில் அவன் ஈராறு கரங்களில் தாமரையே.
ஈராறு கரங்களா தாமரையே.
எங்கும் மனம் பரப்பும் வாழைகளில் அவன் ஈராறு கரங்களில் தாமரையே. திங்கள் முகம் அரும்பும் புன்னகையே,
எங்கள் முகம் மயங்கள் புன்னகையே
புகழ் செவ்விதழ் சிந்துவது மின்னழகி, புகழ் செவ்விதழ் சிந்துவது மின்னழகி.
தங்கமயில் முருகல் சன்னிதானம்.
உயர் சாந்தி மயம் முருகன் எழில் கோலம், ஓர் சாந்தி மயம் முருகன் எழில் கோலம், ஓர் சாந்தி மயம் அழகன் எழில் கோலம்.
ஓ சாந்தி மயில் முருகல்
முத்தமிழ் குமரா அடியனின் அன்பு வணக்கங்கள்.
வரவேண்டும் காணப்படுகிறேன். உங்கள் வருகை நல்வரவாகுக. வீணையில் காணப்பிரியனே எனதருமை தோழனே, வர வேண்டும் வர வேண்டும். வீணாகான பிரியரே வாரும் தவ வீணாகான பிரியரே பிரியரே.
வீணாகான பிரியனே பாரதம் வீணாகான பிரியனே.
திரிலோக சஞ்சாரியே
திருலோக சஞ்சாரி
தேவர்க்கு உபகாரியே. திரிலோக சஞ்சாரியே தேவர் உபகாரியே அரியகள் மைந்தனை படைத்த தவவாரியே
அரித்தமிழ் மைந்தன் அடையோத்தவரே
வாரும் நாரத முனியே அன்பாய் விளைந்தோம் வாரும் நாரத முனியே.
முனியே
நீரும் எங்கெங்கு சென்று நேராக ஏது கண்டீர்?
நீரு எங்கெங்கு சென்று நாரதரே.
நீரும் எங்கெங்கு சென்று நேராக ஏது கண்டு நிகழ்த்தும் எடுத்து கணத்தில் விடுத்து நிகழ்த்தும் எடுத்து கணத்தில் விடுத்து நிகழ்த்தும் எடுத்து கணத்தில் வீணாகான பிரியரே. வர வேண்டும் காணப்பிரியர்.
முருகா
நித்திய முறைப்படி எங்கெங்கெல்லாம் சென்றீர்கள், விஷயம் என்ன கண்டீர்கள், விவரமாக எடுத்துக் கூறுங்கள் மாப்பிள்ளை.
தெரிவிடவா படைக்கும் ஒரு தொழிலகத்தின் சேவர்கள் அற்புதமான திரைச்சோலை மத்தியிலே பெருமைக்குரிய கனி ஒன்றை கண்டேன். கண்டது நாரதமுனி, அடைய வேண்டியது சுப்பிரமணி, சேர்க்க வேண்டியது திருத்தணி. இந்த கனியினால் இவருக்கு கிடையாது பிணி. எனவே அற்புத கனியை கந்தனுக்காக அடியை கண்டு வந்தேன்.
ஏற்கனவே கொண்டு வந்தீர்கள்.
ஆமா முருகா,
அந்த கனியினாலே கிடைத்ததோ பெரிய ஸ்தாபனம்.
இருக்கிறது,
இன்று கண்டு வந்த கனிக்கு
சிறப்பு காத்துக் கொண்டிருக்கிறது.
அந்த சிறப்புகளை கூறுங்கள், நானும் கேட்கிறேன்.
கூறுகிறேன், ஆனந்தமாக கூறுகிறேன் கேளுங்கள். ஆனந்தம்.
மாங்கனிக்கும் தேன் கதலி
மகனுக்கும் மேலினுக்கும்
ஒரு பூங்கனிக கண்டு மனம் பொறித்தே குமரா.
முருகா முருகா
அக்கடிகை இக்கணமே
கொய்யாமல் கொய்தனைத்து கொள்வே,
கொய்யாமல் கொய்தனைத்து கொள்வி
கொய்யாமல் கொய்தனைத்து
கொள்வாய் குமரா. அற்புத கனியா
மாங்கனிக்கும் தேன்கதலி வங்கனிக்கும் மேலே இனிக்கும் அளவிற்கு இருப்பதனாலே ஸ்லாக்கியம் என்ன முனியே.
லாக்கமன முனியே நாரதரே நாரதரே
மார்க்கத்தில் கண்ட கணிதனுக்கே உற்ற
மார்க்கத்தை கண்ட கணிதனை
மார்க்கத்தில் கண்ட கணிதனுக்கே உற்ற
மார்க்கத்தை கண்ட கணிதனை குற்ற
மார்க்கத்தில் கண்ட கணிதனுக்கே உற்ற ஸ்லாக்கியம் என்ன முனியே முனியே முனியே.
சுவை தரும் தேன்கனியே கனியே முருகா முருகா.
சுவை தரும் கலையே நோக்கும் பொழுதை சுவை தருமைகள்
நோக்கும் பொழுது ஐம்புலங்களுக்கெல்லாம் சுவை தரும் தேன் கனியே கனியே கனி.
கனியே கனியே.
நோக்குகின்ற பொழுதே அப்படியா?
ஐம்புலனுக்கு சுவை. ஆமா,
இது கனியாக இருக்க முடியாது.
சத்தியமாக கனியே அல்ல,
கனி இல்லையா?
கனி அல்ல.
பிறகு யார் மாப்பிள்ளை?
கனி இருபத்துள்ள கன்னியை தான் அன்னவள் சுந்தரவள்ளி.
யார் சுந்தரவல்லி.
ஆவேசமா
கனியை பார்த்து வந்தேன்னா பெரிய முருகா, அன்னவள் சுந்தரவள்ளி தங்களை நினைத்து ஏங்கிக் கொண்டிருக்கிறார்.
சரி,
சீக்கிரம் அன்னவளுக்கு நல்வழியை காட்ட வேண்டும் தாங்கள்.
ஆகட்டும் நாரதரே, உங்களுடைய சபதம் நிறைவேறும்.
ஆமா, நல்லது ஐயனே.
அவருடைய குல ஆச்சாரம் குன்றாதபடி நான் வேடனாக சென்று கனிமனம் என்னும் திருமணம் புரிகிறேன்.
ஆமா, நல்லது,
பாமாலைகள் பாடி பூமாலைகள் தாங்கள் கொண்டு வர வேண்டும்.
கண்டிப்பாக வருகிறேன்.
நீங்கள் எங்கு சென்றாலுமே புகழ் மாலைகள் மட்டுமே நிலைத்து ஓங்கட்டும்.
நல்லது. சரியே.
வேடம் மாறுகிறேன், வருகிறேன்.
தெளிச்செயல் அது வேத தத்துவம்.
மயக்கமா கலக்கமா மனதிலே குழப்பமா வாழ்க்கையில் நடுக்கமா,
மயக்கமா கலக்கமா மனதிலே குழப்பமா வாழ்க்கையில் நடுக்கமா,
வாழ்க்கையில் நடுக்கமா. வாழ்க்கையில் ஆயிரம் இருக்கும், வாசல் தோறும் வேதனை இருக்கும்.
வாழ்க்கையில் ஆயிரம் இருக்கும், வாசல் தோறும் வேதனை இருக்கும்.
வந்த துன்பம் எது என்றாலும் பாடி நின்றால் ஓடுவதில்லை.
வாடி நின்றால் ஓடுவதில்லை.
எதையும் தாங்கும் இதயம் இருந்தால் இறுதி வரைக்கும் அமைதி இருக்கும்.
மயக்கமா கலக்கமா
மனதிலே குழப்பமா
வாழ்க்கையே
நடுக்கமா. ஏழை மனதை மாளிகையாக்கி இரவும் பகலும் காவியம் பாடி.
ஏழை மனதை மாளிகையாக்கி இரவு பகல் காவியம் பாடி.
நாளை பொழுதை இறைவனில் அழைத்து நடக்கும் வாழ்வில் அமைதியை தேடு.
நரகு வாழ்வில் அமைதியை தேடு.
உனக்கும் கீழே உள்ளவர் கோடி நினைத்து நிம்மதியா
மயக்கமா கலக்கமா
மனதிலே குழப்பமா வாழ்க்கையில் நடுக்கமா வாழ்க்கையில் நடுக்கமா. இந்த பொன்னான மேடை அடியனுக்கு அற்புத வாய்ப்பை நல்கிய பேர் சொல்ல அருமை ஐயா அவர்கள் சார்பாக ரூபாய் இருநூத்தி ஒன்று அன்பளிப்படுத்த பெருமை சேர்த்துள்ளார்கள். அவர்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றியை உறுத்தாக்கிக் கொண்டு மேலும் நாடகத்தின் அமைப்பாளர் அருமை அண்ணா பெருமாள்ராஜ் அருமை அண்ணார் அவர்கள் சார்பாகவும் நெஞ்சார்ந்த நன்றியை உறுத்தாக்கிக் கொண்டு தமது புரியாத விடைபெறுவது உங்கள் சிவனிப்பட்டியைச் சேர்ந்த சின்னஞ்சிறிய நடிகர் எஸ் ஜெய பார்த்திபன் என்று தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். வணக்கம்.
அதுதான் பண்ணலான் இருக்கேன். என்னைய சைலன்ஸ். ஒரு மெலோடி சாங்கு. ஆனால் இப்போ கேட்க நேரம் யாருக்கு இருக்கான்னு தெரியல. எனக்கு என்னுடைய சௌகரியத்துக்காக என்னுடைய இந்த பாடல் எனக்கு பிடிக்கும், அது உங்களுக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேன். அந்த படித்து பாருங்க. ஆமாம். மலரே பேசு மௌன மொழி, மலர்ந்தாரோடும் ஆசை வழி, வாசலில் தேடி ஓடி வந்தேன், வாலிபராக பாட வந்தேன். மலரே பேசு மௌன மொழி, மனதாரோடு ஆசை வழி, வாசலில் தேடி ஓடி வந்தேன், வாலிபராக பாட வந்தேன். மலரே பேசு மௌன மொழி, மலரே வாசலில் தேடி நான் இருக்கேன், வாசனை பூக்கள் வாய் வெடிக்க நான் ஒரு பூ நீ பறிக்க, நான் வகை குணமுள் நான் மறக்க, செவிவாய் கொடுங்கள் மாங்கனி கிடைத்தால் விடுமோ ஆங்கினி, மணிமேல் கொடி போல் விழுந்தேனே. மலரே பேசு மௌன மொழி, மனம்தான் மூடு ஆசை பலி, வாசலில் தேடி ஓடி வந்தேன், வாலிபராக பாட வந்தேன். ஏந்திய வீணை நான் இருக்க, ஏனிசை மீட்ட நீ இருக்க, ராத்திரி நேர ராகமிது, பூவோடு காற்று பாடுவது, இதனால் இனிமே ஏதும் கதைதான் படித்தேன் நான் முழுதும், பனித்தான் எனக்கு இனிக்காதோ. மலரே பேசு மௌன மொழி, மனதால் ஓடும் ஆசை பலி, வாசலில் தேடி ஓடி வந்தேன், வாலிபராக பாட வந்தேன். மலரே பேசு மௌன மொழி, மலரே. வாடா வாடா, நான் ஏற போறேன்.